திருமதி சிவசங்கரி அவர்களின் நெருஞ்சி முள் பகுதி 9. என்ன செய்யலாம்? பாலபவன் அனாதை குழந்தைகள் இல்லமா? பிறந்த உடனேயே தாய் தந்தை இறந்தோ அல்லது விட்டுவிட்டு ஓடி விடுவார்களானால் அனாதைகளாகிவிடும் சின்னஞ்சிறுசுகளை எடுத்து அரவணைத்து வளர்க்கும் காப்பகத்தை ஆரம்பிக்கலாமா? தவிலான குழந்தைகள் நன்றாக பேணி வளர்ந்து அவற்றை தத்து கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு நல்லதொரு வீடு, அப்பா அம்மா உற்றாரை ஏற்படுத்தும் நற்பணியை செய்யலாமா? சட்டென்று பூமாவுக்கு சில வருடங்களுக்கு முன் அவளுடைய எழுத்தாளர் சிநேகிதி அமெரிக்கா, கனடா எல்லாம் போய்விட்டு வந்து கூறிய வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. சில அனாதை ஆசிரமங்களை அங்கு பார்த்தேன் பூமா. அம்மம்மா, அது ஒரு அலாதியான அனுபவம். வீடு மாதிரியா சுத்தமான இல்லம், ரோஜாப்பூ ரோஜாப்பூவாக திடமான அழகான குழந்தைகள், பேச்சும் பழக்கமும் ஒரு நல்ல குடும்பத்து குழந்தைகள் மாதிரி இருப்பதால் அனாதை இல்லத்து பசங்களை பார்க்கிறோம் என்று எண்ணமே உண்டாகவில்லை. வதவதவென்று குழந்தைகளை சேர்த்து கொள்ளாமல் ஒவ்வொரு இல்லத்துக்கும் இத்தனை என்று வரையறை வைத்து சிரத்தையோடு வளர்க்கப்பட்ட அந்த குழந்தைகளை விரும்பி தத்தெடுத்து கொள்ளுகிறார்களாம். நம்ம நாட்டிலும் இப்படி தத்தெடுக்க அனாதை ஆசிரமங்களை தனியாக ஏன் பராமரிக்க கூடாது? மூக்கு ஒழுகணும் அசிங்கமாக குழந்தைகள் நின்றா யாருக்கு தத்தெடுக்க ஆசை வரும்? அக்கறை, டெடிகேஷன், பணம் இருந்தா இது சாத்தியம்தானே பூமா? அந்த எழுத்தாளர் சிநேகிதி இந்தியாவில் எங்கேயோ யாரோ ஏமாற்று பேர் வழி நடத்தும் ஆசிரமத்தை பார்த்திருக்க வேண்டும். அதனால்தான் இப்படிப்பட்ட வேதனை, புலம்பல். இல்லத்துக்கு அன்பளிப்பாக வரும் பால் டின்களையும் இதர பொருட்களையும் கால் விலையில் விற்று பணம் சம்பாதித்துவிட்டு குழந்தைகளை மூக்கு ஒழுக எலும்பும் தோலுமாக நிற்க வைத்திருக்கும் ஒரு காப்பகத்தை அவர் கண்டிருக்க வேண்டும். அதனால்தான் இந்த ஏக்கம், ஆற்றாமை எல்லாமே. அருமையான பாலபவன்கள் இப்பொழுது நம் நாட்டிலும் இல்லாமல் இல்லை. மஞ்சுபாஷினியின் பாலமந்திர் அன்பையும் பரிவையும் தன் அஸ்திவாரமாக கொண்டு நாடு போற்றும் ஸ்தாபனமாக இன்று வளர்ந்திருக்கும் பாலமந்திர், திருப்பராய்த்துறையில் இயங்கும் ராமகிருஷ்ண ஆசிரமம். அடேயப்பா, அங்கிருக்கும் சுத்தமும் எளிமையும் அடக்கமும் சாதாரணமான மற்ற பள்ளி குழந்தைகளுக்கு கூட வருவது கஷ்டம்தான். SOS village வீட்டுக்கு 10 குழந்தைகளை என்று தேர்ந்தெடுத்து ஒரு அம்மாவையும் விசாலமான வீடு வசதி என்று அத்தனையும் கொடுத்து பிரமாதமாக பிள்ளைகளை பேணும் இல்லம். இதுபோல் இன்னும் எத்தனையோ வேலூரில், கோயமுத்தூரில், திருச்சியில். வேண்டாம், அனாதை ஆசிரமத்தை ஆரம்பிக்க வேண்டாம். ஏற்கனவே இங்கும் அங்கும் கடுகு சிதறன போல் ஏராளமான நல்ல சுமாரான இல்லங்கள் தோன்றி நடந்து வருகின்றன. அதனால் நாம் ஆரம்பிப்பதும் 100இல் ஒன்றாக இருக்குமே தவிர அலாதியானதாக, வித்தியாசமானதாக, அத்தனையிலிருந்தும் தனித்து நிற்பதாக இருக்காது. வேலை பார்க்கும் பெண்களுக்கான விடுதி என்றால் வேலை பார்க்கும் ஏழை பெண்கள், நாதியற்றவர்கள் பாதுகாக்கத்தக்க ஒரு விடுதி.
இதை துவங்கலாமா? ஏனோ எடுத்த எடுப்பிலேயே பூமாவுக்கு இந்த திட்டத்தின் மேல் அத்தனை பிடிப்பு உண்டாகவில்லை. ஹாஸ்டல் கட்டி பணம் வசூலித்து பெண்களை இருக்கச் செய்வதை அலாதியான சமூக சேவை என்று எப்படி சொல்ல முடியும்? பணம் காசு இருக்கும் எவரும் ஒரு வியாபார நிமித்தத்துக்காக ஹோட்டலையும் இதர கட்டடங்களையும் கட்டி வாடகைக்கு விடுவதற்கும் இதற்கும் என்ன பெரிய வித்தியாசம் வந்துவிடப் போகிறது? சரி, ஏழை அனாதை பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது என்பது நிஜம்தான். ஆனாலும் வாடகை வாங்காமல் இலவசமாகவா அவர்களுக்கு அறைகளை தருவோம்? இல்லை, நிச்சயமாக இல்லை. சம்பாதிக்கும் பெண்கள் அவர்களால் ஓரளவு பணத்தை செலவழிக்க இயலும். தவிரவும் பணம் கொடுத்து உபயோகிக்கும் பொருளின் அருமை அதிகமாக தெரியும் என்பதால் கண்டிப்பாக வாடகையும் வாங்குவோம். அப்படியானால் பிரமாதமாக இதில் சமூக சேவை என்ன இருக்கிறது? அது வியாபாரமாகி விடுமே. நாங்களும் பலவீனங்கள் நிறைந்த மனித பிறவிகளாக இருந்து நாளடைவில் மனம் மாறி அதிக வாடகை கொடுப்பவர்களுக்குத்தான் அறை என்று விளம்பரம் செய்யும் அளவுக்கு போய்விட்டால் இன்னொரு கஷ்டமும். வயதுக்கு வந்த பெண்களில் எத்தனை பேரும் அடக்கமாக அடங்கியிருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. பாய் ஃப்ரெண்டு சிலருக்கு இருக்கலாம். வயசு கோளாறினால் உணர்ச்சி வயப்பட்டு தப்பு தண்டா செய்து விடலாம். இதனால் ஹாஸ்டலின் பெயரும் கெட்டுவிடலாம். தேளை மடியில் கட்டிக்கொண்டு கொட்டுமோ என்ற அவஸ்தை எதற்கு? இந்த திட்டமும் வேண்டாம். நமக்கு இது சரிப்படாது. சரி, அடுத்தது கிரீஷ் வைக்கலாமா? வேலைக்கு போகும் பெண்களின் குழந்தைகளை பார்த்து கொள்ளும் இல்லம். இலவசமாக குழந்தைகளை பார்த்து கொண்டால்தான் மனதுக்கு திருப்தி. ஆனால் தாய் தந்தை சம்பாதிக்கும் பொழுது குழந்தையை இலவசமாக பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னால் அது நியாயமாக தோன்றவில்லையே. எத்தனையோ இல்லாதவர்கள் இருக்கும் பொழுது ஒருவேளை சோற்றுக்கு வழி இல்லாமல் தவிப்பவர்கள் இருக்கையில் ஓரளவு பணம் சம்பாதிப்பவர்களுக்கு இலவசமாக உதவி செய்வதில் பெரிய சாதனை என்ன வந்துவிடப் போகிறது? சம்பாத்தியம் குறைவாக உள்ளவர்களின் குழந்தைகளை இலவசமாகவும் சக்தி உள்ளவர்களிடம் அதற்கு தக்கபடியும் வசூல் பண்ணுவதும் கூட சரியில்லை. உன் குழந்தை மட்டம் என்னுடைய குழந்தை உயர்த்தி என்ற மனஸ்தாபத்தை இந்த செயல் உண்டாக்கிவிடலாம். அதனால் இதுவும் சரிப்பட்டு வராது. பிச்சைக்காரர்கள் இல்லம், தொழுநோயாளிகளுக்கு விடுதி, ஓ, இரண்டும் ரொம்ப பெரிய பெரிய திட்டங்கள். விரலுக்கு தகுந்த வீக்கமாக இல்லாமல் மாட்டிக்கொண்டு விழிக்க வைத்து விடும் அளவுக்கு வலிமையான திட்டங்கள். தவிரவும் அரசாங்கம் ஏற்கனவே தீவிரமாக கவனத்தை செலுத்தும் விஷயங்கள் தான் இவை. வேண்டாம், இவையும் சரிப்பட்டு வராது. நிச்சயமாக சரிப்பட்டு வராது. அப்படியென்றால் முதியோர் இல்லம், அனாதை முதியோர்களுக்கு ஒரு இல்லம் ஆரம்பித்தால் என்ன?
அதென்னவோ ஆரம்பத்திலிருந்தே மனதுக்குள் எதுவோ உறுத்துகின்ற மாதிரி, மூளைக்குள் எங்கோ மணியடித்த மாதிரி, அடிவயிற்றில் யாரோ ஐஸ் கட்டியை வைத்தது போல் பூமாவுக்குள் ஒரு உணர்வு. உற்றார் உறவினர்களால் கைவிடப்பட்ட வயதான அம்மாக்கள், அப்பாக்கள், அவர்கள் தங்கள் கடைசி காலத்தை நிம்மதியாக கழிக்க ஒரு இல்லம், இல்லை இல்லை வீடு, எனக்கு யாருமே இல்லை என்று பரிதவிக்கும் வயோதிகர்களின் கண்ணீரை துடைத்து நான் இருக்கிறேன் வா என்று அரவணைக்கும் வீடு. நினைப்பே நன்றாகத்தான் இருக்கிறது. அது சரி, முதியோர்களுக்கு ஒரு வீடு என்பதை நினைத்து பார்க்கும் பொழுது மனதுக்குள் பறவைகள் ஏன் பறக்கின்றன? நெருஞ்சி முள்ளாய் என்னவோ ஏன் உறுத்துகின்றது? பாரமாக கல் மாதிரி உள்ளுக்குள் எதுவோ ஏன் கனக்கின்றது? ஏன்? இந்த கேள்விகள் தோன்றிய பிறகு முதல் நாள் இரவு ஒருவித தவிப்புடன் தனியாய் அமர்ந்து யோசனை செய்தாள். அண்ணா ராகவனின் உதாசீனத்தால் அம்மா பட்ட வேதனைகளின் எதிரொலிப்போ அது? அடுப்படியில் அம்மா அவஸ்தைப்பட்டு வந்ததை பார்த்ததன் பிரதிபலிப்போ? பிள்ளை கைவிட்டு விட்டாலும் நடுத்தெருவில் நாறிப்போகாமல் இருக்க அம்மா போராடிய போராட்டங்கள் அதன் மறுகுரலா? அதுதான் அனாதையான வயதானவர்கள் என்றால் நெஞ்சில் இந்த வலி உண்டாகின்றது. எப்பொழுது நினைத்தாலும் வலி, பரபரப்போடு ஒரு இடத்தையும் இது தன்னை புரிந்து கொண்டு விட்டதால் ஒருதலை பட்சமாக நாம் இருக்கக்கூடாது. என்னுடைய சுய அனுபவத்தை வைத்து என் மனதுக்கு பிடித்தமானதை செய்ய முனைந்து விடக்கூடாது. சமூகத்துக்கு எந்த திட்டம் அத்தியாவசியமானது, சிறந்தது என்று பார்க்க வேண்டும். உடனடி தேவையானது எது என்று ஆராய வேண்டும். அதனால் மற்ற திட்டங்களை எல்லாம் மஞ்சள் கண்ணாடி போட்டு கொள்ளாமல் நேர்மையாக அணுகிவிட்டு சரிப்பட்டு வராவிட்டால் மட்டுமே இந்த முதியோர் விடுதியிடம் நெருங்க வேண்டும் என்று தீர்மானித்து கொண்டு அதன்படியே ஆழ்ந்து யோசித்து மற்றவர்களுடன் விவாதித்த வரைக்கும் வேறு எதுவும் சரிப்பட்டு வராது போகவே கடைசியாக அடிமனதில் தள்ளி வைத்திருந்த முதியோர்கள் இல்லத்திடம் பூமா வந்தாள். வயதான அப்பா அம்மாக்களுக்கென்று ஒரு வீடு. எப்படி இருக்க வேண்டும் இந்த வீடு? இதனுடைய பராமரிப்பு? சில நாட்கள் தீவிரமாக யோசனை செய்து இந்த திட்டத்தில் ஒரு தனித்தன்மை இருப்பது உண்மைதான் என்று புரிய சென்னையிலும் மற்ற இடங்களிலும் உள்ள முதியோர் இல்லங்களின் பட்டியலை விசாரித்து தெரிந்து கொண்டு ஒவ்வொன்றாக சென்று பார்த்து வந்தாள். முதலில் ஓ அதுவா, பிரமாதமான ஸ்தாபனம் என்று ஒட்டுமொத்தமாக அனைவரும் பாராட்டிய Little Sisters of the Poor விடுதிக்கு சென்றாள். ஹாரிங்டன் சாலையில் விஸ்தாரமான இடத்தில் மரங்கள் சோலையாய் சூழ்ந்திருக்க இல்லம் இருந்தது. சிரித்த முகத்தோடு ஒரு நன் பூமாவுக்கு இடத்தை சுற்றி காட்டினார். தம்பதிகள் பிரியாமல் ஒன்றாக தங்கி குடித்தனம் பண்ணும் தனி காட்டேஜ்கள். அடுத்து இந்த பக்கம் ஆண்கள், அந்த பக்கம் பெண்கள் தங்கும் பெரிய டார்மிட்டரி எனப்படும் கூடங்கள். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக கட்டில்கள், சின்ன சின்ன அலமாரி, நரவிசாக படுக்கை, துளி கூட அழுக்கில்லாத விரிப்புகள், நீண்டு அகன்றிருந்த சாப்பாட்டு கூடம், சின்ன சின்ன மேஜைகள், அதில் அவரவர் தட்டு, உப்பு மிளகு குப்பிகளை வைக்க டிராயர்கள், இடம் படு சுத்தமாக இருந்தது. நன்கள் ஓடியோடி சிரித்த முகத்தோடு அலுக்காமல் சலிக்காமல் வேலை செய்வது பார்ப்பதற்கு ரம்மியமாக இருந்தது. 200 பாட்டி தாத்தாக்களும் பிரார்த்தனையை சொல்லிவிட்டு நிம்மதியாக ரசித்து உணவை உண்டார்கள் அங்கு. பிறகு முடியாதவர்களுக்கு முடிந்தவர்கள் சாப்பாடு எடுத்து போய் ஊட்டி உதவிய பொழுது அந்த 200 பேர் நடுவிலும் ஒரு சகோதரத்துவம் மின்னுவதை பூமாவால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிந்தது. கீழ்ப்பாக்கத்தில் உள்ள மெர்சி ஹோம், ஆங்கில இந்தியர்களுக்கென்று நடத்தப்படும் ஃப்ரெண்ட் இன் நீட் ஹோம், கோவளத்து அருகில் உள்ள செஷயர்ஸ் ஹோம், பாண்டிச்சேரியில் நடக்கும் க்ளூனி சிஸ்டர்ஸ் இல்லம், கடலூரில் உள்ள மிஷினரி இல்லம். அடுத்தடுத்து வந்த 15 நாட்களில் மாலை நேரங்களிலும் சனி ஞாயிறு அன்றும் ஒவ்வொரு இல்லமாக பார்த்து வந்த பிறகு பெங்களூர் மைசூரில் the little sisters of the poor இல்லத்தின் கிளைகள் இங்கு வருவதை கைப்பணத்தை செலவழித்து கொண்டு பூமா விசாரித்து கொண்டு வந்து விட்டாள். கடைசியாக மதுரையில் கிட்ஸ் ஆஃப் சர்வீஸ் என்பது ஆண்களுக்காக மட்டும் நடத்தும் ராஜாஜி இல்லத்தையும் அவள் விட்டு வைக்கவில்லை. அத்தனை விடுதிகளையும் பார்க்க பார்க்க விவரங்களை தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள பூமாவின் நெஞ்சுக்குள் உண்டாகியிருந்த பரபரப்பும் துடிப்பும் ஏகமாக வளர்ந்தது. இதுதானா? இந்த திட்டம்தானா? நிச்சயமாக இதேதானா? சி, நீ வேண்டாம் போய் என்று பெற்ற குழந்தைகளாலும் மற்றவர்களாலும் விரட்டி அடிக்கப்பட்டு தள்ளாத காலத்தில் நிம்மதி இல்லாமல் பாதுகாப்பு இல்லாமல் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன செய்வோம் என்கின்ற பரிதவிப்போடு உடம்புக்கு வந்து படுத்துவிட்டால் நமக்கு யார் என்கின்ற பயத்தோடும் அல்லாடும் வயதானவர்களை இரண்டு கரத்தாலும் அணைத்து நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்கு என்று கனிவாக பரிவாக இதமாக சொல்லக்கூடிய இந்த இல்லம்தானா? பூமா தீர்மானித்து விட்டாள். எதனால் இவ்வளவு தீர்மானமாக அனாதை முதியோர் பெண்களுக்காக இல்லம் ஆரம்பிக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க பூமா? காரணங்களை நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? நிச்சயமாக. அதெல்லாம் தெளிவாக சொல்கிறதுக்கு தானே இன்னைக்கு நாம் கூடியிருக்கோம். ஒரு மாதமாக மெட்ராஸையும் வெளியூர்லேயும் உள்ள முதியோர் இல்லங்களை பார்த்து விசாரித்து இது விஷயமா கமிட்டியில் நாங்கள் நிறைய விவாதம் பண்ணி ஒரு மனதாக இந்த திட்டத்தை ஆதரிக்கிறதால மெம்பர்கள் உங்களோட அபிப்பிராயத்தையும் சொல்லலாம்.
நீங்கள் விரும்பினா இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்று கட்டிலிருந்து 78 மெம்பர்களும் கவனமாக கேட்க பூமா தொடர்ந்தாள். எத்தனையோ திட்டங்கள் இருக்கும் பொழுது இந்த முதியோர் இல்லத்தை தேர்ந்தெடுக்கலாம்னு ஏன் சொல்லணும்னு நீங்கள் நினைக்கலாம். வெல், காலம் மாறிக்கிட்டு வருது. முன்ன இருந்த பழக்க வழக்கங்கள் இப்பொழுது நமக்கெல்லாம் இல்லை. முன்ன கூட்டு குடும்பமாக வாழ்ந்தோம், எந்த சுக துக்கத்தையும் சேர்ந்து தாங்கிக்க பழகினோம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. எல்லோருக்கும் அவங்கவுங்க மனைவி, கணவன், குழந்தை முக்கியமாக போயாச்சு. பெற்றவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் நிறைய குடும்பங்களை வேண்டாதவங்களாக ஆக துவங்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமே நம்ம நாட்டை பெரிய அளவில் பாதிக்க போகிற பிரச்சனையாக அது மாறிடுமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டா இது ஒன்று தானா? அப்படி பார்த்தா ஏழை குழந்தைங்க வதவதன்னு பிரிச்சுட்டு போகிற ஜனத்தொகையினால் அனாதையாக விற்கிற குழந்தைங்க பாடு பெரும்பாடு இல்லையா? அது பாடு பெருசு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதை கவனிக்க பல பேர் புறப்பட்டிருக்காங்க. அரசாங்கமும் தனியாரும் நிறைய குழந்தைகள் காப்பகங்களை நல்ல முறையில் நடத்திக்கிட்டு வராங்க. அப்படி சொல்லப்போனால் எத்தனை ஓல்டேஜ் ஹோம் கூட தான் இருக்குது. எத்தனையோ இல்லை நாராயணி, மற்ற இல்லங்களோடு ஒப்பிடுறப்ப அதில் கால்வாசி கூட இல்லை. வயதானவங்களுக்காக நடத்தப்படுற இல்லங்களை பற்றி விரிவாக பேசுகிறதுக்கு முன்னால் முதியோர்களோட பிரச்சனைகளை கொஞ்சம் சொல்ல விரும்புகிறேன்னா ப்ளீஸ் கேளுங்க. அமெரிக்காவில் ஒருத்தர் சம்பாதிக்கும் போதே வயதான காலத்துக்குன்னு தனியாக அவரை கட்டாயமாக பணம் சேர்க்க வச்சு அரசாங்கம் தானும் அந்த மனுஷருக்கு உதவுது. அதனால தான் முதுமை பருவ பொருளாதாரத்தை பற்றி அந்த நாட்டுக்காரங்க அத்தனமாக கவலைப்படுறதில்ல. ஆனால் இந்த 4 குழந்தைங்களை பெற்ற ஒருத்தரை எடுத்துக்கிட்டா கடனை உடனே வாங்கி பிள்ளைங்களை படிக்க வச்சு பெண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணுறதுக்கு மனுஷனோட மொழி பிதுங்கி போயிடுது. அவர் ரிட்டையர் ஆகும்போது கையில் காலனா இல்லாமல் குழந்தைகளோட தயர்வை எதிர்பார்க்கின்ற நிலைமை. ஏற்கனவே நான் சொன்னபடி கூட்டு குடும்பம் நசிச்சுக்கிட்டு வர்ற இந்த காலத்தில் வயதானவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? மேல்நாடு மாதிரி நமக்காக நாமளே சேர்த்து வைக்கிற பழக்கமும் இப்போ இல்லை. பழைய கூட்டு குடும்பமும் மறைஞ்சு போயிடுச்சு. அப்போ இவங்களோட நிலைமை பல குடும்பத்தில் வயசானவங்க இந்த ரெண்டு கெட்டான நிலையில தான் இருக்காங்க. என்ன லேடிஸ், நீங்கள் ஒத்துக்கிறீங்கல்ல? சில அங்கத்தினர்கள் ஆம் என்று தலையை ஆட்டினர். முதுமை என்பது ஒரு விபத்தோ இல்லை வியாதியோ இல்லை. 50 வயதிலிருந்து இதோ வரேன் இதோ வரேன்னு சொல்லிக்கிட்டே வர்றது திடீர்னு யாருக்கும் ஒரு நாள் முதுமை வந்துடுறதில்ல. ஆனாலும் எத்தனையோ குடும்பத்தில் எத்தனையோ வயதானவங்க இதை சரியான கண்ணோட்டம் மனப்பக்குவத்தோட வரவேற்க தயாராக இருக்காங்க. நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். சம்பூர்ணம் என்கின்ற அங்கத்தினர் உட்கார்ந்தபடியே கேட்டாள். ஆல்ரைட், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் முதியோர் இல்லத்தை நாம துவங்குறதால நாட்டுக்கு இன்னைக்கு உண்டாகி இருக்கிற சூழ்நிலை மாறி போயிடுமா? நம்மாலான உதவியை சில வயசானவங்களுக்கு ஆறுதலாக தரலாமே தவிர மற்றவங்களோட கதி இந்த பிரச்சனைக்கு சரியான விடை என்ன பூமா?
சில கணங்கள் பூமா யோசித்தாள். பின்பு நிதானமாக பேசினாள். வயதானவங்களுக்கும் இளைய தலைமுறையினருக்கும் அவங்கவுங்க மனதை தயார் பண்ணிக்கிட்டு சூழ்நிலையை விவேகத்தோடு நோக்க கற்றுக்கிட்டு சுயநலமில்லாத வாழ முயற்சிக்கிறது தான் உண்மையான தீர்வு. இது நடக்கக்கூடிய காரியமா? ஏன் நடக்காது? மனசாட்சிக்கு பயந்து நேர்மையாக அன்பாக நடந்தால் கண்டிப்பாக நடக்கும். இந்த பேச்சை இன்னொரு நாள் வச்சுக்கலாம். இப்போ இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட சில பேருக்காவது நாம் எப்படி உதவலான்னு பார்ப்போம். ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்கிற முதியோர் ஹோம்ஸில் பாதி அதை பற்றி எல்லாம் நாராயணிங்கிறவங்க கேட்டாங்க. நான் விவரத்தை சொல்கிறேன், கேட்டுக்கங்க. நான் இது வரைக்கும் சென்னையிலேயும் மற்ற இடங்கள்லேயும் பார்த்த இல்லங்கள் அத்தனையும் கிறிஸ்தவ மிஷினரிகளால் நடத்தப்படுறவ. ஃப்ரெண்ட்ஸ் இன் நீடுன்னு ஆங்கிலோ இந்தியர்களுக்காக இருக்கிறது தவிர பாக்கி எல்லாத்துலேயும் கிறிஸ்டியன்ஸுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாலும் எல்லா மதத்தவங்களும் அங்கே இருக்கிறாங்க. மதுரையில் இருக்கிற ராஜாஜி இல்லம் ஒன்று தான் மிஷினரி இல்லாதவங்களோட சம்மந்தப்பட்டது. 15 நாளாக இந்த ஹோம்களை எல்லாம் பார்த்து வந்ததுலேருந்து எனக்குள்ள ஒரு வேதனை. நம்ம நாட்டுக்கு நம்ம ஜனங்களுக்காக இன்னொரு நாட்டிலேருந்து வந்தவங்க ஓயாமல் உழைக்கிறாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்னு நினச்சா வேதனை. இந்து மதத்தை சேர்ந்தவங்க யாருமே இப்படி ஒரு இல்லத்தை ஏன் ஆரம்பித்து நடத்தணும்னு முன் வரலைன்னு எனக்கு ரொம்ப வேதனை. மதர் தெரசா நமக்காக உழைக்கிற உழைப்புக்கு அர்த்தம் இருக்குன்னா நாமளும் அதில் பங்கெடுத்துக்கிறது தானே நியாயம். அனாதை பெண் முதியோருக்கான முதல் இல்லத்தை திறந்து திறம்பட நடத்துகிற பெருமை, சந்தோஷம், நிறைவு நமக்கு. நம்ம கிளப்புக்கு அது வரணும்னு ஆசைப்படுறது தப்பா? அது பேராசையா? சொல்லுங்க. இதில் யாருக்காவது ஆட்சேபனையும் இருக்கா? மெம்பர்களில் 7-8 பேர் எழுந்து நின்று இல்லை இல்லை என்று கூவ ஒட்டுமொத்தமாக அனைவரும் உணர்ச்சி வயப்பட்டிருப்பதை பூமாவால் புரிந்து கொள்ள முடிந்தது. சிவகாமி என்கின்ற மெம்பர் எழுந்து நின்றாள். குறுக்கு கேள்வி கேட்குறதா நினைக்காதீங்க பூமா. நீங்கள் எது செஞ்சாலும் தெளிவாக யோசனை பண்ணிட்டு தான் செய்வீங்க. பிரத்தியாரோட நலனை மனதில் வச்சுக்கிட்டு தான் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் பெண்கள் முதியோர் இல்லம்னு குறிப்பாக நீங்கள் சொல்கிறதுக்கு காரணம் கஷ்டம்ன்றது ஆம்பளைக்கும் தானே. 2 பேருக்குமே பொதுவாக ஆரம்பித்தா என்ன? அந்த விஷயத்தையும் நாங்கள் யோசனை பண்ணிட்டோம். 2 சாராருக்கும் ஆரம்பிக்கிறதுன்னா ஏகப்பட்ட முதலீடு வேணும். நமக்கு அது தாங்காது. தவிர பெண் முதியோர்களுக்குன்னு தனியாக எந்த இல்லமும் எங்கேயும் நடத்தப்படுறதாகவும் தெரியல. தன் பேச்சு அங்கத்தினர்களை பாதித்து அவர்களை சிந்திக்க வைத்து விட்டதை உணர்ந்த மாதிரி பூமா சில நிமிடங்களுக்கு மௌனமாக இருந்துவிட்டு மேலே தொடர்ந்தாள். ஏன் முதியோர் இல்லம் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டேன். இப்போ எந்த மாதிரியான வயதானவங்களுக்காகங்கிறதையும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லிடுறேன். முதியோர் இல்லங்கிறது துவக்கிறதுக்கு கமிட்டி ஏற்றுக்கிட்டாலும் நான் டாக்டர் விவேகானந்தனை சந்தித்தேன். அவர் ஒரு ஜெரியாட்டிக் ஸ்பெஷலிஸ்ட், அதாவது முதுமை பற்றின நிபுணர். முதுமைனா என்ன, அதன் பாதிப்புகள் மனுஷங்கள்கிட்ட எப்படி இருக்கும்னு அவர் சொன்னதை நீங்களும் தெரிஞ்சுக்கணும்.
வயதானவங்களை பற்றி விசேஷமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு பூமா? வயசானா கிழவனோ கிழவியோ ஆயிடுவாங்க, அப்புறம் செத்துடுவாங்க, அவ்வளவுதானே. நிலைமை புரியாமல் வேடிக்கையாக ஸ்வர்ணா என்கின்ற இளவயது அங்கத்தினர் பேச மற்றவர்கள் அவளை சும்மா இரே, பிரசிடென்ட் என்ன சொல்கிறாருன்னு கேட்போமே என்று அடக்கினார். இல்லை, ஸ்வர்ணா கேட்டது ரொம்ப சரிதான். இதுபோல் குறுக்கு கேள்விகள் கேட்டால்தான் தெளிவான விவரங்களை விளக்க முடியும். இது நானும் கமிட்டி மெம்பர்களும் மட்டும் எடுத்த விஷயமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் சம்பந்தப்பட்டதுதான். அதனால் எந்த சந்தேகத்தையும் கேட்டு விடுவதுதான் நல்லது. நான் தப்பாக கேட்கல, வந்து நீங்கள் குதர்க்கமாக கேட்டதா நான் நினைக்கல ஸ்வர்ணா. உங்கள் மாதிரி தான் நானும் வயசானவங்களை பற்றி புதுசாக என்ன தெரிஞ்சிட போகுதுன்னு இருந்தேன். ஆனால் டாக்டர் சொன்ன சில விவரங்களை கேட்டு அசந்து போயிட்டேன். சின்ன குழந்தைகளுக்கும் வயசானவங்களுக்கும் ஒரே நகரம்னு சொன்னார் டாக்டர். குழந்தைங்க மற்றவங்களோட கவனிப்பு வேணும்னு எப்படி குறும்பு பண்ணுறாங்களோ, எப்படி நடந்துக்கிறாங்களோ, அதே போல்தான் வயதானவர்களும். எங்கே தன்னை கவனிக்காமல் விட்டுடுவாங்களோங்கிற பயம் கொஞ்சம் கொஞ்சமாக வயதானவங்களுக்கு வந்துடுமா. இதுதான் அவங்களோட பெரிய பலவீனமே. ஏதாவது ஒரு வியாதின்னு சொல்லுவாங்க, அதை நாம் விசாரிக்காமல் விட்டுட்டா மனசில் ஏக்கம் பிடிச்சி போயிடுவாங்க. அவங்களுடைய எதிர்காலம் ஒரு பூஜ்ஜியம். யாரை பற்றி நினைக்கிறது, யாருக்காக வாழணுங்கிற கேள்விகளும் நாம் இனிமே யாருக்கும் தேவையில்லை, என்னால் எந்த உபகாரமும் இல்லைங்கிற எண்ணமும் தோணுறதால அவங்களுக்குள்ளேயே ஒரு காம்ப்ளெக்ஸ், அதாவது தாழ்வு மனப்பான்மை உண்டாகி பல பிரச்சனைகளுக்கு அதுவே காரணமாயிடுது. டாக்டர் சொன்னது ரொம்ப சரின்னு எனக்கும் பட்டுது. பூமா நிறுத்தினாள். யாராவது ஏதாவது கேட்பார்கள் என்று காத்திருந்துவிட்டு மேலே பேசினாள். தாம்பத்தியம்ங்கிறது ரொம்ப அழகான வசதியான சமாச்சாரம். 30-40 வருடங்கள் ஒருவரோடு ஒருவர் வாழ்ந்த பின்பு ஒருவர் இருந்துட்டா இன்னொருவருக்கு சூன்யம் ஏற்படுறது நியாயம்தானே. அந்த வெறுமையோடு நம்ம யாருமே இனிமே கவனிக்க போகிறது இல்லைங்கிற ஏக்கமும் சேரும்போது முதல்ல சொன்ன காம்ப்ளெக்ஸ் இன்னும் அதிகமாக ஆயிடுறது இயல்பு தானே. என்ன மெம்பர்ஸ், அக்ரி வித் மீ? உன்னிப்பாக கேட்ட அங்கத்தினர்கள் தலையை அசைத்தார்கள். சின்ன குழந்தை கீழே விழுந்தா தூக்குறோம், ஆனால் பெரியவங்க கீழே விழுந்தா திட்டுறோம். கண்ணில்லையா, ஒரு நிதானம் வேண்டாம் அப்படின்னு கோச்சுக்கிறோம். வயசானவங்க தனக்கு பாரமாயிட்டாங்கன்னு சின்ன வயசுக்காரங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றுவது இயற்பு. சாரி. இப்படி ஒரு வெறுப்பு உணர்ச்சி உண்டாக என்ன காரணம்னு டாக்டர் சொல்லறார். யோசிச்சு பார்த்தப்ப இது ரொம்ப சரிதான்னு தோணுது. வயதானவங்க திடகாத்திரமாக இருந்து பணம் உள்ளவங்களாக இருந்துட்டா கவலையே இல்லை. ஆனால் ரெண்டும் இல்லாமல் போயிட்டா அவங்க பாடு திண்டாட்டம்தான். பணத்தால் உதவ முடியாத பெரியவங்க உடம்பாலையாவது உதவணும்னு சின்னவங்க எதிர்பார்க்குறாங்க. இந்த விஷயத்தில் ஆண்கள் பாடு கொஞ்சம் தேவலை. பால் கூப்பன் வாங்கி ரேஷன் கியூவிலே நின்று பேர குழந்தைகளை ஸ்கூலில் விட்டு கூட்டிக்கிட்டு வர்றது, இப்படி பல வேலைகளை ஆண்கள் பெண்களை விட சுலபமாக செஞ்சிருவாங்க. பல ஆண்களுக்கு பென்ஷன் தொகை வேற வர்றதுனால தங்களோட செலவுக்கு பணத்தை வச்சுக்கிட்டு மீதியை குடும்பத்துக்காக செலவழிக்கிறது அவங்களுக்கு சாத்தியமாயிடுது. ஆனால் வயசான பெண்கள் பல குடும்பங்களில் இவங்களை வெளியில் போய் மன நிம்மதியாக ஆம்பளைங்களை மாதிரி தேட முடியாது. மிஞ்சி மிஞ்சி போனால் பக்கத்து வீடு எதிர் வீடு கோவிலுக்குன்னு போய் வம்பளிப்பாங்க, அவ்வளவுதானே. வேற எதுவும் செய்ய முடியாத இயலாமையோடு தொண தொணன்னு லேடிஸ் பேசும்போது இளைய தலைமுறைக்கு எரிச்சல் வருது. அதனால தான் வயதான பொண்ணுங்கள் சுலபத்தில் வேண்டாதவங்களா ஆயிடுறாங்கன்னு டாக்டர் சொல்கிறார். அனாதை பொண்ணுங்களை முதியோர் இல்லத்தை துவங்கணும்னு நான் விரும்புறதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணமாகத்தான் இருக்கிறது. மேடை பேச்சாளர் போல் ரொம்ப நாழிகை பேசிவிட்டோமோ என்கின்ற எண்ணம் திடும் என்று எழுந்துவிட பூமா பேச்சை நெறித்துவிட்டு மணியை பார்த்தாள். 3:30 நாழியாகிவிட்டது. முதியோர் இல்லம் ஆரம்பித்து ஆசை என்ன ஏக்கமாக ஆட்டி வைக்கிறதால உணர்ச்சி வயப்பட்டு ரொம்பவும் பேசிட்டதா நினைக்கிறேன். போர் அடிச்சிருந்தா I am sorry members. மனசில் என்னமோ தோணுச்சு, கோர்வையாக பேசக்கூட என்னால் முடியல. இன்னைக்கு இது போகிறோம். எல்லோரும் வீட்டுக்கு போய் யோசிச்சுட்டு அடுத்த கூட்டத்தில் வெளிப்படையாக உங்களை கருத்துக்களை எல்லாம் சொல்லுங்க. பூமா பேசி முடிப்பதற்கும் அண்ணம்மா மெதுவாக எழுந்து நின்றார். நான் ஒரு நிமிடம் பேசலாமா என்று அனுமதி வாங்கி கொண்டு பேச ஆரம்பித்தார். சில வருடங்களுக்கு முன்னால் கல்கத்தாவுக்கு போயிருந்தப்ப மதர் தெரசாவை சந்தித்து பேசுகிற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அவர் நடத்துகிற Nirmal Hridayam home for the dying சாவுறவங்களுக்காக அந்த இல்லத்தை பார்த்த வந்த பிறகும் 10 நாளைக்கு மனது ஏகமாக வேதனைப்பட்டது. ரோடில் சாகிற வியாதிக்காரனை தூக்கிக்கிட்டு வந்து தொடச்சி சுத்தமாக படுக்க வச்சு உனக்கு நாங்கள் இருக்கோன்னு அன்பு காட்டி நிம்மதியாக அரவணைப்பதற்கென்றே உன்னதமான காரியத்தை பார்த்ததுலேருந்து அதுபோல் நம்மளும் ஏதாவது பண்ண மாட்டோமான்னு நான் தவிச்ச தவிப்புக்கு பூமாவோட தலைமையில் இன்னைக்கு வழி பிறந்திருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லோரையும் விட வயதில் பெரியவங்கங்கிற தோரணையில் முதுமையிலே அடியெடுத்து வச்சுட்டு இருந்த தகுதியோட இந்த திட்டத்தை நாம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கணும்னு எல்லோரையும் கேட்டுக்கிறேன். அன்னம்மாவின் குரல் சட்டென்று கம்மி போக அத்தனை அங்கத்தினர்களும் அந்த உணர்ச்சியினால் பிடிக்கப்பட்டு எழுந்து நின்று அவர்கள் முடிவை தங்களுடையதும் என்று சொல்லுவது போல உற்சாகமாக கையை தட்ட துவங்கினார்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.